அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பணியிடங்களை குறைப்பதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஜூனியர் ரெசிடென்ட் பதவியில் உள்ள மருத்துவர் பணியிடங்களை ஆட்குறைப்பு செய்து புதிதாக திறக்கப்பட்டுள்ள மருத்துவமனைகளுக்கு பணி நிரவல் ஆணையை அரசு ரத்து செய்ய வேண்டும், புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படாமல் புதிய மருத்துவமனைகள் துவக்கப்படுவதை கைவிடவும், மருத்துவர்கள் ஆட்குறைப்பு செய்யப்பட்டால் மருத்துவமனையில் நோயாளிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். எனவே தமிழக அரசு பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பணியிடங்களில் ஆட்குறைப்பு செய்யும் நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மற்ற ஆர்ட்ஸ் காலேஜஸ் அந்த மாதிரி மற்ற கல்லூரிகளுக்கும் மருத்துவக் கல்லூரிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னா, நாங்கள் வந்து மாணவர்களுக்கு சொல்லியும் கொடுக்கணும், அதே நேரத்தில் ஆராய்ச்சிகளும் பண்ணணும், அதே நேரத்தில் பேஷண்ட்டையும் ட்ரீட் பண்ணணும். ஒரு இங்கே ஜிஹெச்சாக இருந்தது இப்போ மெடிக்கல் காலேஜாக மாறி இருக்கும்போது மக்களும் ரொம்ப நம்பிக்கையோடு எங்களை பார்க்க நிறைய மக்கள் வராங்க. அப்போ அந்த நம்பிக்கையோடு வர மக்களுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு நாங்கள் அதுக்கான நேரத்தையும் ஒதுக்கணும். அதே 24 நேரம் தான் கடவுள் எங்களுக்கும் கொடுத்துருக்குறாரு. அந்த 24 மணி நேரத்துக்குள்ளார நாங்கள் எங்களோட டியூட்டி ஹவர்ஸ்க்குள்ளார ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லிக் கொடுக்கணும், பேஷண்ட்டுக்கு கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணுற பேஷண்ட்டை திரும்பியும் நாங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி சமயங்களில் என்எம்சி அப்படிங்கிறது வந்து நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சில், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு எத்தனை டாக்டர் தேவைன்றதை அவங்க எண்ணிக்கை சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி தமிழகத்தோட கட்டமைப்பில் வந்து அதுவும் மினிமம் ரெக்குயர்மெண்ட், இவ்வளோ பேர் இருந்தால் இத்தனை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் நாங்கள் செய்யலைங்கிறத தயவு செஞ்சு கருத்தில் கொண்டு இந்த அரசாணையை வந்து திரும்ப பெற்று தேவையான மருத்துவர்களை நியமிச்சாதான் மக்களுக்கான சேவையை சரியாக நாங்கள் செய்ய முடியுங்கிறத எங்களோட தாழ்மையான கருத்து.
தேசிய மருத்துவ ஆணையத்தோட கோரிக்கை என்னென்னா 100 MBBS சீட்டுக்கு 400 பெட் இருந்தால் போதும். பட் ஏற்கனவே நம்ம வந்து இங்கே 1100 பெட் இருந்தும் நமக்கு வந்து அது எப்போதுமே ஃபுல்லாகவே இருக்குது. அதனால் அதற்குரிய மருத்துவ எண்ணிக்கையே நமக்கு வந்து பற்றாத அளவில் தான் இருக்குது. இப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து மருத்துவங்களை வந்து ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணுறப்ப ஏற்கனவே இருக்கிற அந்த ஒரு மருத்துவ சேவை மக்களுக்கு வந்து கிடைக்கிறதுலேருந்து குறைபாடு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் புதுசாக இப்போ கவர்மெண்ட் வந்து கட்டடங்கள் வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து அதற்குரிய மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் அவங்களோட எண்ணிக்கையை வந்து புதிதாக இடத்தை உருவாக்கிவிட்டு அதுக்கப்புறம் மருத்துவ கட்டடங்கள் உருவாக்கினா மட்டும்தான் நல்லது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டு ஆட்குறைப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக கண்டன கோஷமிட்டனர்.
மருத்துவ பயனாளிகளையும் கணக்கில் கொண்டு மருத்துவர்களை பணியில் அமர்த்துங்கள். குறைப்பது நியாயமற்றது. ஆளில்லா புது கட்டிடங்கள் வேண்டாம். செவிலியர்கள் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்த நடவடிக்கை எடுங்கள். அதிகப்படுத்த வேண்டிய தருணத்தில் குறைப்பது நியாயமற்றது.